அனைவருக்கும் அன்பான வணக்கம். பார்லிமெண்ட்ல எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியுடைய பேச்சு மிக அற்புதமான பேச்சு. பார்த்தோம்னா அவரு ஒன்னே முக்கால் மணி நேரம் நேற்று வந்து பேசியிருக்கிறார். எல்லா வரிகளும் ஒரு முக்கியமானவை. அவருடைய பேச்சில் வந்த பகுதிகள் அத்தனையும் முக்கியமானவை தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் அனைத்தையும், மக்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் பேசியிருக்கிறார். மோடி அரசாங்கம் முன்னால் செய்த தவறுகள், சபாநாயகர் முன்னாள் சபையை நடத்திய விதம், நீட் தேர்வால் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது, எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டில்தான் முதல் முதலாக ஒலிக்க ஆரம்பிச்சது. பன்னெண்டு வருடம் படிக்கின்ற மாணவர்கள், நல்ல மார்க் எடுத்த மாணவர்கள், கட்டாப்படுத்த மாணவர்கள் எல்லாம் மருத்துவ கல்லூரியில் சேர்ந்து சிறந்த மருத்துவராக வந்து சிறந்த முறையில் மருத்துவ தொழிலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவத்தை மக்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த வகையிலும் அவர்கள் சோடை போனவர்கள் அல்ல. ஆனால் நீட் தேர்வு என்ற முறையை கொண்டு வந்த போதே இந்த நீட் தேர்வு வந்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். தமிழ்நாடு சொல்லிச்சு, தமிழ்நாடு சொல்லிச்சு, குரல் எடுப்புச்சு. அந்த நீட் தேர்வுக்காக அனிதா முதல் பலி, பிறகு பல மரணங்கள் தொடர்ந்தன. இப்ப நடந்த நீட் தேர்வுல இந்தியா முழுவதும் நீட் தேர்வு வேண்டாம் என்கின்ற அளவுக்கு, அதை அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உருவாகி இருக்கிறது. அதில் பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. நம்ம ஆரம்பிச்சப்ப அந்த நீட் தேர்வு எதிர்க்க ஆரம்பிச்சப்ப நம்ம இது வந்து எவ்வளவு கடினமானது, மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் என்கின்ற கருத்தியலை மட்டும் நம்ம வச்சோம். ஆனால் இது ஒரு மருத்துவ ரீதியாக ஒரு வியாபாரம் ஆகிவிட்டது, தொழிலாகிவிட்டது. கார்பரேட் நிறுவனங்கள் இதுலையும் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் குஜராத்தில், ஜார்க்கண்டில், இன்னும் மற்ற மாநிலங்களில், இந்தியா முழுவதும் மாணவர்கள் மத்தியிலும் பெற்று மக்கள் மத்தியிலும் பெரிய எதிர்ப்புக்குள் கிளம்பியிருக்கிறது. இப்ப ஏழு ஆண்டுல எழுபது தடவை அந்த வினாத்தாள் கசிஞ்சிருக்கிறது. என்ன பண்ணியிருக்கணும்? ஏழு வருஷமா முதல் தடவை லீக் ஆகிறப்ப அதை சரி பண்ணியிருக்க வேண்டிய அந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. இரண்டாவது இரண்டாவது தடையும் கண்டுகொள்ளவில்லை. மார்க்குகள் பெற்ற எட்டு பேர் ஒரே சமயத்தில் ப பாஸ் ஆகியிருக்காங்க. எப்படி ஒரு வினா பேப்பருக்கு முப்பது லட்ச ரூபா, அது விடையோட முப்பது லட்ச ரூபா. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஜார்க்கண்டில் வந்து நேற்று வந்து கைது பண்ணியிருக்காங்க. பள்ளி முதல்வரையும் துணை முதல்வரையும் கைது பண்ணியிருக்கிறார்கள். இருபத்தி ஆறு மாணவர்களிடம் இருந்து தலா பத்து லட்ச ரூபாய் வசூல் செய்திருக்கிறார்கள். மருத்துவ கல்வி என்பது ஏழை மாணவர்களின் எட்டாக்கனியாகிவிட்டது என்பதுதான் உண்மை. இதை நாமும் சொன்னோம், சொல்லியிருக்கிறோம். பல முறை நீட் தேர்வுக்காக பெரிய போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டது. சட்டமன்றத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பாராளுமன்றத்திலையும் தமிழ்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் பலருடைய கருத்துக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. ராகுல் காந்தி அவருடைய பேச்சு அற்புதமான பேச்சு. மீண்டும் சொல்கிறேன், இந்த உரையை கேட்கின்ற போது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நம்மளுடைய குரல் பாராளுமன்றத்தில் கேட்டு எத்தனை வருடம் ஆகிவிட்டது. நேரில் அத்தனையும் பார்த்தாங்க. ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசுனதை யாருக்கும் யாரும் அந்த இடத்த விட்டு நகரல. மொழி புரியவில்லை என்றாலும் கூட அனைவருக்கும் அந்த உணர்வு புரிந்தது. சில தொலைக்காட்சிகள் அந்தந்த மொழியில் அவருடைய கருத்துக்களை சப்டைட்டிலாக கொண்டிருந்தனர். பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, சௌராஜ் சிங் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அவருடைய பேச்சில் குறுக்கிட்டு இருக்காங்க. ஏன் குறுக்கிட்டீங்க? குறுக்கீடு பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் என்ன பேசிட்டாரு? அமித்ஷா என்னமோ ரொம்ப கோவம் வந்து சாரி கேளுங்க ராகுல் காந்தியை போய். எதுக்கு சாரி கேட்கணும் சார்? அவர் என்ன பேசிட்டார்? நீ உங்களுடைய பத்து ஆண்டுகளில் இன்னும் தொடருகின்ற அலங்கோலங்களை பற்றி பேசியிருக்கிறார். பிரதமர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் என்னென்ன பொய் பேசினாரோ அதெல்லாம் எடுத்து பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சை தானே அவர் பேசியிருக்காரு. நான் மனித பிறவி அல்ல, எங்க அம்மாவுடைய மரணத்துக்கு பிறகுதான் எனக்கு உணர்ந்தது. ரீதியாக பிறந்தவன் அல்ல, பரமாத்மா என்னை அனுப்பியிருக்கிறார், நான் கடவுளின் அவதாரம். இது அவர் தானே பேசினாரு. அது கேட்டல என்னங்க தப்பு? உடனே மன்னிப்பு கேளுங்கிறீங்க. சரி, மோடியும் அமித்ஷாவையும் கேள்வி கேட்டா இந்துக்களை வந்து எல்லாரும் அவமானம் பண்ணிட்டான்னு நீ குறிக்கிறவா? நீங்களாம் வந்து கே அப்படி சத்தம் போடுறதா? நீங்க மட்டும்தான் இந்துவா? பாரதிய ஜனதா கட்சியை பத்தி பேசினா இந்துங்கிற வார்த்தையை எடுத்துக்கிறீங்க, ஆர்எஸ்எஸ் பத்தி பேசினா இந்துங்கிற வார்த்தையை கொளுத்தி போடுறீங்க. ஏன் நாங்களா இந்து கிடையாதா? இதுதான் ராகுல் காந்தி கேட்ட கேள்வி. இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்கன்னா உங்க கட்சியில் எத்தனை பேர் சார் வந்து உறுப்பினராக இருக்காங்க? அவங்க மட்டும்தான் இந்துவா? ராமரே உங்களை கைவிட்டுட்டாரு. உங்களுக்கு அப்படி என்ன சார் கோபம்? ராமர் உங்களை கைவிட்டுட்டாரு. நீங்க வந்து அயோத்தியில நிக்கலாம்னு ஒரு திட்டம் போட்டீங்க, கோயில் அவசர அவசரமா கட்டுனீங்க. ராமர் பிரச்சனையை வைத்து தேர்தலில் நம்ம நினைத்த நானூறு என்கிற நம்பரை தொட்டு விடலாம் என நீங்களாம் முயற்சி பண்ணீங்க.
அவங்க முயற்சி பண்ணது எதுவுமே நடக்கலையே. ராமரே கைவிட்டுட்டாரே. வந்து அழைக்கப்பட்டவர்கள் யார்? பிரபல திரை நட்சத்திரங்கள் அதானி, அம்பானிக்கு. இவங்க மட்டும் தானே கூப்பிட்டீங்க? அங்க இருக்கக்கூடிய அயோத்தியில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களை கூப்பிட்டீங்களா? முக்கியமா அந்த அயோத்தி தொகுதியில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை நீங்க கூப்பிட்டீங்களா? பழங்குடி மக்களை கூப்பிட்டீங்களா? யாரையுமே கூப்பிட கூப்பிடாமையே பண்ணீங்களே. சரி, அவங்கள விடுங்க. இந்தியாவின் முதல் குடிமகள் ஜனாதிபதி அவர்களை, முர்மு அவர்களை கூப்பிட்டீங்களா? ஆனா முர்மு எதுக்கு பயன்படுத்திட்டீங்க? மோடி பேச வேண்டியதெல்லாம் அவங்க ஜனாதிபதியை பேச வைக்கிறவங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கு வந்து பயன்படுத்திக்கிறீங்க. இதுதானே ராகுல் கேட்கிறாரு. என்ன தப்பு? பதில் சொல்லுங்க. நாட்டில் ஒருத்தர் இருக்காரு, ஆடு. அவர் என்ன பேசினாரு தேர்தல் பிரச்சாரத்துல? ஒரு புள்ளி ஒரு கமா கூட நீட்ல கிடையாதுங்க, உயிரே போனாலும் நாங்க வந்து நீட்டை அமுல்படுத்தி தீருவோம்னாரு. இவங்க அப்பதான் புரிஞ்சது, இவர் உயிர் போனாலும் இல்ல, மக்களுடைய உயிர் போனாலுமே அவங்க வந்து நீட்ல வந்து நீட்டை வந்து அவங்க வந்து விலக்கிக் கொள்ள மாட்டாங்க. அப்புறம் தான் புரிஞ்சது, மக்கள் எத்தனை பேருடைய உயிர் போனாலும் அவர்கள் எடுத்த நீட்டுங்கிற முறையை அமுல்படுத்துவோம் அப்படிங்கிறார். மக்களா செத்து போட்டா, மக்களா இறந்துட்டாங்கன்னா நீங்க யாரை வச்சு ஆட்சி நடத்துவீங்க? அப்படின்னா இந்தியாவுல நீங்க மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க மட்டும்தான் இந்துக்களா? இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு அல்லவா? இப்படிதானே காந்தியடிகள் சொல்லி நம்ம சுதந்திரம் வாங்கினார். தேர்தல் காலத்துல எல்லா பக்கமும் போனீங்களா? அரசியல் சட்டத்தை வந்து நாங்க வந்து உறுதியாக அரசியல் சட்டத்தை மாத்துவோம் அப்படின்னீங்களா? கடைசியா மோடியோடைய நிலைமை என்ன? இங்க பிரதமர் அவர் மைனாரிட்டி அரசு, நீங்க பிரதமர் அவர்கள் என்ன பண்ணீங்க? போய் அரசியல் சாசன சட்டத்தை எடுத்து முகந்து நெஞ்சோட அணைச்சிட்டு தானே பேசுனீங்க. அப்படி செஞ்சது தானே அவர் சொல்றாரு. அரசியல் சட்டத்தை மாத்தணும் மாத்தணும்னு சொன்னீங்களா? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னு சொன்னீங்களா? அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறத ராகுல் வலியுறுத்தி இருக்கிறார். அது ராகுல் என்ற தனி மனிதர்கள் தான், அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய எதிர்கட்சியுடைய உறுப்பினர்களுடைய குரல், இந்திய மக்களின் குரல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மைனாரிட்டி அரசு எத்தனை நாட்களுக்கு தொடரும்? நாட்கள் எண்ணப்படுகின்றன. மக்களுக்கு பயன்படாதவர்கள் யாராக இருந்தாலும் மக்களால் தூக்கி எறியப்படுவார்கள்.